Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். உள்ளம் கலங்காதிருங்கள், பிதாவின் மேலே விசுவாசமாயிருங்கள், என் மேலேயும் விசுவாசமாயிருங்கள் என்று சீடர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லி அவர்களுக்குள் இருந்த சில கலக்கங்களை அவர் மாற்றினார். உங்களுக்குள் இருக்கிற கலக்கங்களையானாலும் உங்களுக்குள் இருக்கிற சில பலவீனங்களையானாலும் ஆண்டவர் மாற்றும்படி அவர் உங்களை நடத்துவார். ஐந்து அப்பம் இரண்டு மீன்களை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஐயாயிரம் ஆண்கள் சாப்பிட்டு போக மீதியாய் பனிரெண்டு கூடையிலே எடுத்தார்கள். சாப்பிட்ட ஐயாயிரம் பேரும் திருப்தியாய் சாப்பிட்டார்கள் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஏழு அப்பங்களையும் சிறு மீன்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். நாலாயிரம் ஆண்கள் வயிறார உண்டு மீதியாய் ஏழு கூடைகளிலே சேமித்து வைத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு அற்புதங்களையும் நாம் கவனிக்கும் போது இருக்கிற ஒன்றை ஆண்டவர் இன்னும் அதிகமாய் பலுகி பெருகும்படி ஆசீர்வதித்தார். தேவை என்று வரும்போது தேவாதி தேவன் இருக்கிறவைகளை இன்னும் பலுகி பெருகும்படி அற்புதங்களை செய்கிறவர். இரண்டு அரசர் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாம் வசனம் முதல் நாற்பத்தி நான்காம் வசனம் வரைக்கும் பழைய ஏற்பாட்டிலையும் அப்பம் பலுகி பெருகினதான ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. பாகால் சலீசா என்கிற ஒரு பட்டணத்தை சார்ந்த மனுஷன் புது தானியத்தினாலே உண்டான செய்த இருபது வார்கோதுமை அப்பங்களை எலிசா தீர்க்கதரிசி இடத்திலே கொண்டு வந்து கொடுத்தானாம். எலிசாவோ இதை மக்களுக்கு பரிமாறுங்கள் என்று தன்னோடு இருந்த உடன் ஊழியக்காரர்களிடத்திலே சொல்லுகிறார். அவர்களோ பதறுகிறார்கள். இந்த இருபது வார்கோதுமை அப்பங்களை வைத்து நூறு பேருக்கு எப்படி சாப்பிட கொடுக்க முடியும்? ஒரு ஆள் திருப்தியா சாப்பிட வேண்டும் என்றால் கூட ஒரு வார்கோதுமை அப்பம் போதாது. அப்படி இருக்க இருபது வார்கோதுமை அப்பங்களை நூறு பேருக்கு நாங்கள் எப்படி பங்கிட்டு கொடுப்போம் என்று சொல்லி அவர்கள் திகைத்து நின்றார்கள். அப்ப எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீங்கள் அதை பிட்டு இந்த மக்களுக்கு சாப்பிட கொடுங்கள், நீங்கள் அதிலிருந்து மீதியாய் எடுப்பீர்கள் என்று சொன்னார். அந்த பிரகாரமே அவர்கள் அந்த அப்பத்தை அங்கே இருந்த நூறு பேருக்கு பகிர்ந்து அளித்தார்கள். அதுபோக அவர்கள் மீதியாய் எடுத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்றும் இல்லாதவைகளிலிருந்து ஆண்டவர் சில காரியங்களை இருக்க செய்கிறவர். ஆனா இருக்கிறவைகளை கூட அதை ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணுகிற தெய்வம் நம்முடைய ஆண்டவர். ஒருவேளை நம்ம நினைச்சது போல நடக்காததுனால, நம்ம எதிர்பார்த்தது போல நடக்காததுனால, நம்ம விரும்பினது போல நடக்காததுனால கர்த்தர் நம்மை புறக்கணித்து விட்டார், அல்லது நம்முடைய ஜெபத்தை கேட்காமல் இருக்கிறார், அல்லது நமக்கு நன்மை செய்ய அவர் விரும்பாதவராய் இருக்கிறார் என்று நினைத்து விட வேண்டாம். சில காலம் நாம் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த சோதனைக்கு பிறகு மெய்யான ஒரு விடுதலையையும், மெய்யான ஒரு சமாதானத்தையும், மெய்யான ஒரு சுகத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் நம்மை நடத்துவார். இந்த காலத்துல தான் இந்த காலத்துல தான் என்று சொல்லும்போது, தேவையோடு நிற்கும் போது அந்த தேவை சந்திக்கப்படாத சூழ்நிலையிலும் கூட நாம் தேவனிடத்துல பெரிய எதிர்பார்ப்போடு கூட, ஆண்டவர் எல்லா காலமும் நான் இப்படி இருக்கும்படி அனுமதிக்கிறவர் அல்ல, என்னுடைய இந்த சிறையிருப்புகள் மாறும், தேவன் எல்லா சிறையிருப்புகளை மாற்றுவார், நான் நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளுவேன், நான் நன்மையான காரியங்களை பெற்று அனுபவிப்பேன் என்று விசுவாச அறிக்கை செய்து தேவனிடத்தில் இருக்கிற நன்மைகளை சீக்கிரத்தில் சுதந்தரித்துக் கொள்ள உங்களை ஒப்புக்கொடுங்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பாகால் சலீசா கொண்டு பட்டணத்தில் உள்ள மனுஷன் கொண்டு வந்த இருபது வார்கோதுமை அப்பங்களை நீர் ஆசீர்வதித்து நூறு பேர் சாப்பிட்டு போக மீதியை எடுக்க பண்ணினது போல, இனி வருகிற வருமானங்களில் தொழில்ல வியாபாரத்தில் இரட்டிப்பான செழிப்பும் நன்மையும் கர்த்தருடைய நாமத்தினாலே உண்டாவதாக. அதை கொண்டு கடன்களை தீர்க்கவும் இன்னும் அநேகம் பேருக்கு கொடுக்கவும் மிச்சமாய் எடுக்கவும் நீர் இவர்களை ஆசீர்வதி. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.